இவர் வந்து ஆபாசமா ஒரு பொண்ணு வீடியோ போடுறாங்க, அது ஆப்போசிட்டா தான் பேசுவாரு. வேணானே அடுத்தவங்க பொழப்ப பார்க்கட்டும், நம்ம நம்ம பொழப்ப பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவேன்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, இது ரத்த பூமின்னு புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க.
இந்த ஊர்ல இருந்துட்டு உங்க அண்ணனை பேசாம இருக்க சொல்லுங்க, அந்த பொண்ணுக்கு திட்டுறாருலாம் கேட்பாங்க. அவர் முன்னிக்கே சொல்லியிருக்கேன் அந்த விஷயத்தை, அப்பயும் கேட்கறது இல்ல, வீடியோ போட்டுட்டு தான் இருக்கணும்.
எதுக்கு இதெல்லாம்?
என்ன இப்போ வந்து என் தங்கச்சிகள் எல்லாருமே வந்து வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காங்கண்ணே.
அவன் ஏதாவது பப்புள் கம் வியாபாரியா இருப்பான்.
பார்த்த உடனே அண்ணன் அந்த பிள்ளையவே திட்டுறாரு, என்னை வயிறக்கு எவ்வளோ நேரம் ஆகும், என்ன அந்த பிள்ளைய ஒழுக்கமான வீடியோ போடுதுங்கண்ணே.
மாடர்ன் ட்ரெஸ் போட்டுட்டு போனதுக்கு அந்த இஞ்சி தின்ன மங்கி என்ன சொல்லிச்சு தெரியுமா?
ஒரு ஆபாசமான வீடியோ போடுறாங்கன்னா அதை வந்து ட்ரெண்ட் பண்ணி விடுறத இவரா தான் சார் இருப்பாங்க.
It's a ஃபன்ரா, த்ரில்லரா.
அந்த வீடியோ பக்கத்துலயே வச்சு அதை ட்ரெண்ட் பண்ணுவாங்க.
செருப்பு பிஞ்சு போக உனக்குலாம் என்னம்மா போட்டுக்கிட்டு இருக்க? எனக்கு வந்து என் ஊரு, என் தமிழ்நாடு, என் தமிழ்நாட்டில் வந்து வணக்கம்டா மாப்பிள்ள. தேனியிலிருந்து இது என் கெத்து. ஏன்னா உலகமே காமிச்சவன் நான்.
அப்ப மறுபடியும் நீங்களும் நீங்களும் ரீச்சுக்கு தானே பண்றீங்க?
எப்பயும் வந்திருப்பேன் வாழ்க்கையிலே சென்னைக்கு முத முத வந்திருக்கேன். இன்னைக்கு விஜய் டிவிக்கு முத.